இதில் ஒரு பாடலை பாடியவர் இடைக்காடர், மற்றொரு பாடலை பாடியவர் ஔவையார். கடுகை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக திரித்த குறள் என்று இடைக்காடர் பாடுகிறார். எவ்வளவு சிறியது கடுகு, அதனை பிளந்து கடலை புகட்டுவது போல் குறுகிய வரிகளில் பல விடயங்களை புகட்டப்பட்டது திருக்குறள் என்று பாடுகிறார் இடைக்காடர். இதனை மறுத்த ஔவையார் அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக திரித்த குறள் என்று பாடுகிறார். கடுகை விட மிக மிக சிறியது அணு. நம் கண்களுக்கே புலப்படாதது அணு. அப்படிப்பட்ட அணுவை பிளந்து கடலை புகட்டுவது போல் குறுகிய வரிகளில் பல விடயங்களை புகட்டப்பட்டதுன்னு ஔவையார் பாடுறாங்க. அங்கே கடுகு, இங்கே அணு. திருக்குறள் 2000 ஆண்டுக்கு முற்பட்டது. இதற்கு சான்றாக மணிமேகலையிலும் சிலப்பதிகாரத்திலும்.